Hello friends, welcome to So Happy.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? இன்றைக்கி நல்லா ஹெல்த்தியான சூப்பரான முருங்கைக்கீரை சட்னி தாங்க செய்ய போகிறோம். இது இட்லி, தோசை, சாதத்துக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் தொட்டுட்டு சாப்பிடலாம், அருமையாக இருக்குங்க. பாருங்கள், நான் முருங்கைக்கீரை நைட்டே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதனால் இப்போ ஈஸியாக நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி குச்சிகள் வந்து உருவிட்டு வந்துடும். இப்போ சட்னிக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். அரை மூடி தேங்காய், சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி, மூணு பச்சை மிளகாய், மூணு வரமிளகாய், சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு பதினஞ்சு வெங்காயம் போல் எடுத்துக்கோங்க. சின்னதாக இருந்தால் அப்படியே கட் பண்ணி சேர்த்திக்கலாம், பெருசாக இருந்தால் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாங்க. நான் காரம் கம்மியாக கரெக்டாக இருக்கும், அதனால் கரெக்டாக எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், வதக்கிக்கலாம். வாங்க, அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு வாணலி வச்சுட்டு அதில் கடலெண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சூடேறினதும் எடுத்து வச்சுருக்க உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. லைட்டாக ஒரு பத்து செகண்ட் போல் நல்லா வதக்கி விட்ட பிறகு இஞ்சி பூண்டு சேர்த்திக்கோங்க. அந்த பூண்டு பல்லும் இஞ்சியும் சேர்த்துட்டு வதக்கின பிறகு இப்போ பாருங்கள், பச்சை மிளகாவும் நான் சேர்த்திக்கிட்டேன், கூடவே வரமிளகாவும் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் மிளகா குறைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கி விடுங்க. ஒரு பத்து செகண்ட் போல் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வதக்கி விட்ட பிறகு இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். அரை முடி தேங்காய் வந்து துருவி எடுத்துக்கோங்க, இல்லை கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் தான் சேர்த்தணும்னு அவசியம் இல்லைங்க, நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்திக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் உடம்புக்கு நல்லதுன்றதுனால நான் சேர்த்திக்கிறேன். இப்போ எடுத்து வச்சிருக்க மிளகு சீரகம் சேர்த்துட்டு அது கூடவே புளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கின பிறகு ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க, ஒரு கண்ணாடி பதம் இருந்தால் போதும். இப்போ க நான் வந்து உருவி அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். அதை பாருங்கள், ஒரு குச்சிகள் கூட இல்லை. அதை அப்படியே நல்லா ஒரு தடவை கழுவி எடுத்துட்டு கீரையை சேர்த்துருங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு இருந்தால் போதுங்க, அருமையாக இருக்கும் சட்னி. முருங்கைக்கீரை பிடிக்காதவங்க சில பேருக்கு முருங்கைக்கீரை சாப்பிட்டா லூஸ் மோஷன் ஆகும், ஒரு சில பேருக்கு ஒத்துக்காது, ஒழுங்காக கீரை வேகலை அப்படின்வாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது தோசைக்கு தொட்டுட்டு சாப்பிடலாம், அருமையாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு கீரை வதங்கினா போதுங்க. இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ பாருங்கள், கடைசியாக நம்ம எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காவை சேர்த்திக்கிறேன். தேங்காவும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த சூட்லேயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்திக்கோங்க. கருப்பு எள்ளு தான் நான் மோஸ்ட்லி சேர்த்துவேன். ஆனால் கருப்பு எள்ளு இல்லாதனால நான் வெள்ளை எள்ளு சேர்த்திக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு வேணும்னா சேர்த்திக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம், ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் வாசமாக நல்லா கம கமன்னு இருக்குங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள், இது நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆறி வரட்டும். பாருங்கள், நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ இது வந்து ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்திக்கலாம். நான் வந்து உப்பு சேர்த்தி வதக்கலைங்க, அதனால் உப்பு இப்போ சேர்த்திக்கணும். பார்த்துட்டு நீங்கள் வந்து நான் உப்பு சேர்த்தாம தான் நான் வதக்கியிருந்தேன். உப்பு சேர்த்தனோம்னா கொஞ்சம் ஒரு மாதிரி கீரை வந்து ஒரு கலர் மாறின மாதிரி இருக்கும், அதனால் நான் சேர்த்தலை.
நீங்கள் வேணுன்றவங்க சேர்த்திக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்திட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா அந்த கட்டையில் இருக்கிற கீரையெல்லாம் எடுத்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. நான் வந்து நைஸாக அரைக்க போகிறது இல்லை, நான் ரொம்ப தண்ணி மாதிரி அரைக்க போகிறதில்ல, கொஞ்சம் குறை குறைப்பாக தான் அரைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், தேவையான அளவு தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு பவுலில் நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். நீங்கள் தாளிக்கணும்னு அவசியம் இல்லைங்க, அப்படியே தொட்டுட்டு கூட சாப்பிட்லாம். ஆனால் தாளிப்பு இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாவும் இருக்கும். நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சிக்க போகிறேன், அப்போ தான் டேஸ்ட் நல்லாவும் இருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது சுட சாதத்தில் இன்னும் கொஞ்சம் கூட நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். இப்போ இதை அப்படியே கூட நீங்கள் சர்வ் பண்ணலாம். அப்படி வேணான்றவங்க தாளித்து சேர்த்திக்கணுன்னா இந்த மாதிரி அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு தாளிக்கிற கரண்டி வச்சு அதில் நல்லெண்ணெய் சேர்த்தி தாங்க தாளிக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் சேர்த்தி தாளிக்கலாம். தேங்காய் எண்ணெய் பெஸ்ட்டு. இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. நான் நல்லெண்ணெய் தாங்க சேர்த்துறேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்திக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறின பிறகு கடுகு அரை டீஸ்பூன் போலவே சேர்த்திக்கோங்க. நான் இதிலே மிளகு சீரகம்லாம் சேர்த்திருக்கனால நான் எதுவுமே சேர்த்தலைங்க. உளுத்தம்பருப்பெல்லாம் நம்ம சேர்த்தி தான் வதக்கியிருக்கோம். அதனால் வெறும் கடுகு மட்டும் தாளிச்சிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இதை நல்லா அப்படியே சேர்த்து எடுத்து இந்த சட்னி அரைச்சி வச்சிருக்கிற சட்னியில் சேர்த்திடலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அருமையான தோசைக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்கும் சூப்பரான நல்லா ஹெல்த்தியான சட்னிங்க. இதே மாதிரி நீங்களும் ஒரு தடவை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.